கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆழமாம் பிரதிஷ்டை செய்து கொண்டு தோழராம் இயேசுவில் சார்ந்து கொண்டு பாழான லோகத்தை தள்ளிவிட்டு வாழவே செல்கின்றேன் மோட்ச வீட்டில். பிரதிஷ்டையை யான் புதுப்பிக்கிறேன். கிறிஸ்தேசுவில் தினம் ஜீவிக்கவே பிரதிஷ்டையின் ஆழம் சிலுவைதானே. இயேசுவை பின் செல்லுவேன். மூடரின் நெஞ்சில் எழும்பும் கோபம் ஏழை என் நெஞ்சில் எழும்பாமலே. மூடனை போலவே கோபம் கொள்ளேன், நாடுவேன் இயேசுவின் சாந்தமதை. பிரதிஷ்டையை யான் புதுப்பிக்கிறேன். கிறிஸ்தேசுவில் தினம் ஜீவிக்கவே பிரதிஷ்டையின் ஆழம் சிலுவைதானே. இயேசுவை பின் செல்லுவே. சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். Psalm thirty seven and verse eight.
Cease from anger and forsake wrath, fret not thyself in any wise to do evil.
Amen. இங்கே நம்ம வாசிக்கிறோம், கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. அதற்கு முந்தின வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. நமக்கு கோபம் வருவதற்கு one of the reasons, somebody is doing evil to us or thinking evil or speaking evil of us. அப்படிப்பட்ட நேரத்தில் கோபம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட சமயத்திலும் வேதம் சொல்லுகிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. நம்ம அப்படி விடாமல் போனால் என்ன ஆகும்னா அது எரிச்சலாக மாறி அதுக்கப்புறம் அது இன்னும் அநேக பக்க விளைவுகளை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். ஸோ கோபம் வந்து உக்கிரமாக மாறி அதுக்கப்புறம் எரிச்சல் அந்த மாதிரி போய் முடிகிறதுனாலே அப்படிப்பட்ட காரியங்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ளாதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்திலையும் இயேசு சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கவனிப்போமானால், மத்தேயு ஐந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். Matthew five twenty two.
But I say unto you, that whosoever is angry with his brother without a cause shall be in danger of the judgment.
Shall be in danger of judgment. அதாவது நியாயமான கோபங்கள் இருக்கிறது, ஆனால் நியாயம் இல்லாமல் கோபித்து கொள்பவனை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க எந்த தவறும் செய்யாத பொழுது அவங்கள மேலே போய் கோபப்படுவது என்பதை குறித்து இங்கே பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பார்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில், சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஏனால் இப்படிப்பட்ட காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறதா இருக்கிறபடினாலே அவைகள் நம்மை விட்டு நீங்கட்டும் என்று சில காரியங்கள் அந்த துர்க்குணங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது கோபத்தையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்குறோம். இப்படிப்பட்ட கோபமான காரியங்கள் நமக்கு வராதபடிக்கு நம்மை நாமே காத்துக்கொள்ள சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை தேவன் நமக்கு தரும்படியாக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. சகல விதமான கோபம் உங்களை விட்டு நீங்க கடவது என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் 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 அப்பா. இயேசுவே அப்பா, நாங்கள் உம்முடைய அடிச்சுவடை பின்பற்ற ஆண்டவரே சாந்தமுள்ள ஆவியோடு அமைதலுள்ள ஆவியோடு ஆண்டவரே எங்களுடைய கிரியைகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.